அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அரவிந்த் ஐயங்கார், ஜோதிட சாம்ராட். இன்று நாம் காணக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, ஒரு கிணறை பற்றி பார்க்க போகிறோம். அந்த கிணறு எங்கே இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஐயங்கார் புரம் அப்படிங்கிற இடத்துல அந்த கிணறு இருக்குது. அந்த கிணறு பேர் என்னன்னு எல்லாருக்கும் தெரியுமா? அந்த கிணறு பேர் என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து ஒரு விசேஷமான கிணறு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் சன்னதியில் இருக்கக்கூடிய கிணறு. அந்த கிணறு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் பெருமாள் அந்த கிணறுல போய் எழுந்தருள்வார் திருமஞ்சனம் கண்டரில். அந்த கிணறு பேர் நான் சொல்லிடுறேன், நீங்களும் வேணால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நடபாவி கிணறு. அந்த கிணறு பேர் நடபாவி கிணறு. கிணத்துக்குள்ளாரே கிணறு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கிணறு தான் இந்த நடபாவி கிணறு அப்படிங்கிறது. நம்ம காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் இந்த கிணறு இருக்குது. நீங்கள் யார் யாரெல்லாம் போய் தரிசனம் பண்ணுறோன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லோரும் போய் கட்டாயம் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. விசேஷமான பிரார்த்தனை ஸ்தலம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் அத்திவரதர் அங்கே தான் இருக்கார். நீங்கள் போய் அது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளில் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சகல செல்வங்களும் கிடைக்கும். அடியேனை தொடர்பு கொண்டோம் அப்படின்னா 999449215.